செந்துறை ஸ்ரீ திரௌபதி அம்மனின் தீமிதி திருவிழாவில் தீ மிதித்து பக்தர்கள் தங்களின் நேர்த்திக்கடன்களை செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் செந்துறை நெய்வானத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் கடந்த மாதம் ஏப்ரல் 25ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு வள்ளி திருமணம், தர்மர் பிறப்பு, திரௌபதி பிறப்பு உள்ளிட்ட மகாபாரத கதை நிகழ்ச்சிகள் தினமும் நடைபெற்றது. இந்நிலையில் ஏரிக்கரையில் இருந்து சக்தி கரகம் எடுத்து வரப்பட்டு கையில் காப்பு கட்டிய 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்தனர். இத்திருவிழாவில் நல்லாம்பாளையம், மருவத்தூர், இலைக்கடம்பூர், வஞ்சனபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நவீன கருவிகள் கொண்டு சிறந்த முறையில் சிகிச்சைகள். உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை கை கால் வலிகளுக்கு உடனடி தீர்வு. ரைஸ் ஹேண்ட்ஸ் பிசியோதெரபி மற்றும் மறுவாழ்வு மருத்துவ மையம், சுந்தராநகர், ஜெயங்கொண்டம் சாலை, செந்துறை.